முன்னாடி தந்தி டிவியில் இருந்தேன். இப்போ சொந்தமாக வெப் சேனல் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படிங்களா? வெப் சேனல் இந்த செயற்குழு அஞ்சு நாள் எனக்கு நாளைக்குள்ள செயற்குழு டேட் அறிவிப்பு டேட் அறிவிப்பு. நமது இந்திய மாநில செயல் தலைவராகிய வாத்தியார் சி அம்பேத்கர் அவர்களுக்கு புதிய நிர்வாகிகள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து நாட்களுக்குள்ள இந்த வாரத்துக்குள்ள அதே மாதிரி கட்சி பொறுப்பு கொடுத்தவங்களுக்கு சிறப்பான பணிகளை முன்னெடுக்கணும். நமது பட்டியலின மக்கள், பிசி மக்கள், அனைத்து மக்களும் உங்களை மையப்படுத்தி உங்கள் பணிகளை செய்யணும். மேலும் வந்து நம்ம அந்த விஷயங்கள் இது போன்ற கல்வி கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்து கொடுக்கணும். மாநில செயல் தலைவர் உங்களுக்கு வந்து நான் ஒரு உத்தரவு விடுறேன் அப்படின்னா நீங்கள் அந்த பணிகளை திறமையை கொண்டு சிறப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஐயா சூசையார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை தமிழ்நாடு செயல் தலைவராக நியமனம் செய்திட பரிந்துரை செய்த மத்திய அமைச்சர், சமூக நீதி அதிகாரமளித்தல் துறையின் இணையமைச்சர் திரு ராம்தாஸ் அத்வாலே அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்று கல்வி தந்தை நெல்லை பெரியார் ஃபாதர் சூசையார் அவர்களின் உத்தரவின்படி சேலம் மாவட்டத்தில் இன்று முதல் புதிய மாவட்ட நிர்வாகம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் மாவட்ட சேலம் மாவட்ட தலைவராக திரு அதியன் என்கிற ஆர் பெரியசாமி அவர்களை நியமனம் செய்துள்ளோம். அதேபோல சேலம் மாவட்ட பொதுச் செயலாளராக காடையாம்பட்டி இடங்கணசாலை பகுதியில் வசிக்கும் ஐயா பழனி அவர்களை பொதுச் செயலாளராக நியமனம் செய்துள்ளோம். அதேபோல மாவட்ட சேலம் மாவட்ட துணைத் தலைவராக.